SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விலை மதிப்பில்லாதது. முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் சட்டம் ஒன்று நடைமுறையில் இருந்தது. அதாவது வேலை செய்ய முடியாத முதுமை பருவத்தினை அடையும் வயதானவர்களை தூக்கிச் சென்று மலைப்பகுதியில் விட்டுவிட வேண்டும். இதனால வயதானவர்களை பராமரிக்க வேண்டிய சுமை நாட்டு மக்களுக்கு இல்லை அப்படிங்கிறது அரசனின் எண்ணம். அந்த சட்டம் நடைமுறையில இருந்தபோது ஒரு தந்தையும் மகனும் ஒருவரிடம் ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டவர்களாகவும் விளங்கினாங்க. நாளடைவுல அந்த தந்தை வேலை செய்ய இயலாத முதுமை பருவத்தை அடைஞ்சாரு. அதனால அந்நாட்டின் சட்டத்தின்படி அவரை மகன் மலைப்பகுதியில கொண்டு போய் விட்டுவிட வேண்டிய நிர்பந்தனைக்கு ஆளானான். தந்தையை பிரிய அவனுக்கு மனசே வரல. எனினும் அரச தண்டனைக்கு பயந்து அவன் தன்னுடைய தந்தையை மலைப்பகுதிக்கு முதுகில் சுமந்து சென்றான். மலைப்பகுதியை அடைந்த போது அவனுடைய மனம் மிகவும் வருந்தியது. ஆதலால அவன் தந்தையை தன்னுடனேவே அழைத்து கொண்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டின் பின்பகுதியில தந்தையை யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சான். மிகவும் ரகசியமாக அவருக்கு உணவளித்துட்டும் வந்தான். ஒரு நாள் அரசன் தன் மக்களின் அறிவு திறனை சோதிக்க எண்ணி போட்டி ஒன்றுத்த அறிவிச்சான். அதன் பெயர் சாம்பல் கயிறு. சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிறினை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த போட்டி. போட்டியை கேட்டதும் எல்லாருமே சாம்பலால எவ்வாறு கயிறு தயாரிக்க இயலும் அப்படின்னு எண்ணினாங்க. யாராலையுமே சாம்பல் கயிறு உருவாக்கவே முடியல. அரசனின் போட்டி பற்றி அந்த மகன் தன் தந்தையிடம் தெரிவித்தான். போட்டியை கேட்ட தந்தை மகனிடம் பெரிய தாம்பாளத்தில் கயிறு ஒண்ணுத்த முறுக்கி வைத்து அதனை எரியச் செய்தால் சாம்பலால் திரித்த கயிறு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. மகனோ தந்தையை கூறியபடியே தாம்பாளத்தில் கயிறை வைத்து எரித்தான். கயிறு எரிந்து சாம்பலான பின்பு அதே கயிறு வடிவில் இருந்தது. அதனை அரசனிடம் காண்பித்து பரிசையும் வாங்கினான். ஒரு மாதம் கழித்து அரசன் இரண்டாவது போட்டியை அறிவிச்சான். அடி எது நுனி எது அப்படிங்கிறது தான் அது. அரசன் ஒரு மரக்கொம்பை கொடுத்து இதனுடைய அடிப்பாகம் எது மற்றும் நுனிப்பாகத்தை கண்டுபிடிக்குமாறு மக்களிடம் ஆணையிட்டான். கிட்டத்தட்ட இரு பகுதியும் ஒன்றாகவே தெரிந்ததால யாராலையுமே அடி எது நுனி எது அப்படின்னு சொல்லவே முடியல. மகன் தந்தையிடம் அரசனின் கேள்வியை கேட்டான். தந்தை மரக்கொம்பை தண்ணீர்ல போட்டா அது லேசாக சாய்வாக முழுகும். அப்போது கீழ் நோக்கி இருக்கும் பகுதி அடி, மேல் நோக்கி இருக்கும் பகுதி நுனி அப்படின்னு சொன்னாரு. மகனோ தந்தை கூறியவாறே அரசனுக்கு செய்து காண்பித்து இம்முறையும் பரிசையும் பெற்றான். சில நாட்கள் கழித்து அரசன் தன்னுடைய மூன்றாவது போட்டியை மிகவும் கடுமையானதாக அறிவிச்சான். தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் அப்படிங்கிறது தான் அது. அதாவது தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் ஒன்றினை தயார் செய்து வருமாறு மக்கள்கிட்ட ஆணையம் பிறப்பிச்சான். வழக்கம் போலவே எல்லா மக்களும் பின்வாங்கிட்டாங்க. அரசனின் கேள்வியால மகன் மிகவும் சோர்ந்து தந்தையிடம் வந்து நடந்ததை கூறினான். தந்தை அவனிடம் மேளத்திற்கு தேவையான தோள்களை எடுத்துக்கொள், மலைப்பகுதிக்கு சென்று தேனீ கூடு ஒன்று கொண்டு வா, அதனை உள்ளே வைத்து மேளத்தை தயார் செய் அப்படின்னு சொன்னாரு. மகனும் தந்தை கூறியவாறே மேளத்தை தயார் செய்து அதனை அசைக்க முடியாமல் கொண்டு சென்று அரசனிடம் தந்தான். அரசன் மேளத்தை கையில் எடுத்து மேளத்தை அசைத்தான். மேளத்திற்கு உள்ளே இருந்த தேனீக்கள் அசைவினால் மேளத்திற்குள் அங்கும் இங்கும் பறந்தன. அதனால மேளத்தில் தட்டாமல் ஒலியும் உண்டாச்சு. இதனை கண்டு ஆச்சரியமடைந்தான் அரசன். அவனிடம் அரசன் கேட்டான், உன்னால மட்டும் எப்படி மூன்று கேள்விகளுக்கும் சரியான விடைகளை செய்து காண்பிக்க முடிந்தது அப்படின்னு. அனுபவம் தந்த பதில்கள் அப்படின்னு சொன்னான் அவன். அரசன் ஆச்சரியமா பார்த்தான். அரசே, உங்களுடைய கேள்விகளுக்கு விடை காணும் அளவிற்கு எனக்கு அனுபவம் கிடையாது. என்னுடைய வயதான தந்தை என்னுடன் இருக்கிறார். அவர் மூலமாவே எனக்கு தங்களின் கேள்விக்கான பதில்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு சொன்னான். இளைஞனின் பதில் அரசனை நெகிழச் செய்தது. சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு செய்ய வயதானவர்களின் அனுபவம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத அரசன் உணர்ந்து கொண்டான். உடனே அவன், இனி வேலை செய்ய இயலாத வயதானவர்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய் விட தேவையில்லை அப்படின்னு ஒரு உத்தரவும் போட்டான். அது முதல் வயதானவர்கள் தங்கள் கடைசி காலத்தில் பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக கழித்தனர். அனுபவ அறிவு என்றைக்குமே விலை மதிப்பு இல்லாதது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நம்ம அறியலாம். வயதான பெரியவர்கள் வீட்டில் இருப்பதே நமக்கு இறைவன் கொடுத்த அருள் அப்படின்னு நம்ம உணர்வோம். நம்மை ஆளாக்கிய பெற்றோரின் வயதான காலத்தில் அவர்கள் நம்மோடு இருப்பதும் அவர்களை பராமரிப்பதும் நமக்கான கடமை அல்ல, நமக்கு கிடைத்த அருள் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். தொப்புள் கொடியில் இருந்தே தொடங்கிய தாயும் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் நாம் நன்றியுடன் பராமரிக்க வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.